இந்த ஃபெஸ்டிவல் சீசனுக்கு பிளாக் பஸ்டர் வண்ணங்களில் Ramraj Tissue Dhoti Shirts.
சட்டம் ஒழுங்கு அப்படின்னு பொறுத்து பார்க்கும்பொழுது இந்த விஷயத்தை நீங்க எப்படி பார்க்குறீங்க? மருத்துவருக்கான பாதுகாப்பு அப்படின்றது கூட இல்லாம இந்த விஷயம் நிகழ்ந்தது நீங்க எப்படி பார்க்குறீங்க?
இது சிறிதும் கூட ஏற்றுக்கொள்ளக்கூடிய நிகழ்ச்சி அல்லங்க. சென்னையினுடைய மையப்பகுதியில் அண்மையில் கட்டி திறக்கப்பட்டது தான் அந்த கலைஞர் நூற்றாண்டு விழா மருத்துவமனை. இது வந்து ஒரு அட்வான்ஸ்டு கேர், இது வந்து உயர்தர சிகிச்சை அளிப்பதற்காக துவங்கப்பட்டிருக்கூடிய மருத்துவமனை. எனக்கு 100 கோடி ரூபாய்க்கு மேலே செலவழித்து இந்த மருத்துவமனை கட்டிக்கிறாங்க. எனவே இங்கே வந்து நல்ல சிகிச்சை தான் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஆனால் அதற்காக வரக்கூடிய அனைத்து நோயாளிகளையுமே காப்பாற்ற முடியும் என்று யாராலும் சொல்ல முடியாது. இங்கே வந்து பிரேமான்ற என்ற பெண்மணி வந்து சில நாட்களுக்கு முன்பாக வந்து அங்கே புற்றுநோய் சிகிச்சைக்காக அனுமதிக்கப்பட்டதாகவும் அவருக்கு போதிய சிகிச்சை கிடைக்கவில்லை என்பதற்காக அவருடைய மகனும் உற்றார் உறவினர்களும் சேர்ந்து வந்து மருத்துவரை கத்தியால் குத்தக்கூடிய அளவு நிகழ்ச்சி நடந்ததுன்னா இதெல்லாம் எப்படி ஏற்றுக்க முடியும்? எந்த அரசு மருத்துவமனையில், அது எந்த தனியார் மருத்துவமனையில் வந்து இந்த மாதிரி வந்து ஒரு மருத்துவர் இருக்கிற போது வந்து அந்த மருத்துவர்கள் யாரும் வந்து தங்களுடைய கடமையிலிருந்து தவற மாட்டாங்க. அவர்களுக்கும் ஒரு எல்லை இருக்குது. ஒரு நோயாளி எந்த நிலையில் சிகிச்சைக்காக அழைத்து வரப்படுகிறார், அதை பொறுத்து அந்த நோயாளிக்கு வந்து முழுமையாக குணமாகிறது, எத்தனை நாள் குணமாகிறதுங்கிறதெல்லாம் அமைய முடியும். ஆனால் இப்பொழுது வந்து உடனடியாக தன்னுடைய தாயார் வந்து குணமாகவில்லை என்ற ஆத்திரத்தில் அவருடைய மகனோ அல்லது உற்றார் உறவினரோ போய் டாக்டர் கத்தி எடுத்து கழுத்தில் குத்துறது, அவருக்கு உயிருக்கு ஆபத்தை உண்டாக்குறதெல்லாம் வந்து இது ஒட்டுமொத்தம் அத்துமீறல். இது வந்து தமிழ்நாட்டில் சட்டம் ஒழுங்கு வந்து கட்டுப்பாட்டில் இல்லை. அதுவும் குறிப்பாக முதலமைச்சர் காவல்துறைக்கு தலைமைக்கூடிய அவருடைய கட்டுப்பாடு சிறிதும் கூட இல்லை என்பதையே காட்டுகிறது.
இப்போ தாயாருக்கு சரியா சிகிச்சை அளிக்க முடியல அப்படின்றது அவருடைய விரக்தி ஒரு பக்கம் இருந்தாலும் ஓகே, அது தவறு தான். இருந்தாலும் ஒரு மருத்துவமனைக்குள்ள இப்போ சாதாரணமா ஒரு சின்ன கிளினிக்கு போனாலே அங்க வந்து பாதுகாப்பு பலப்படுத்தப்பட்டு உள்ள எடுத்துட்டு போகக்கூடிய பொருட்கள்லாம் பார்த்து தான் அனுப்பப்படுது. ஆனா ஒரு அரசு மருத்துவமனையில உள்ள எடுத்துட்டு போகக்கூடிய பொருட்களையும் பார்க்காம இந்த மாதிரியான ஒரு சம்பவம் உள்ள போய் நிகழ்ந்திருக்கிறது, கத்தி குத்து நிகழ்ந்திருக்கிறது அப்படின்னா பாதுகாப்பு அப்படிங்கிறது எந்த விதமான குறைபாடுல இருக்குன்னு நினைக்கிறீங்க நீங்க அரசு மருத்துவமனைகள்லயே?
ஏற்கனவே சில மாதங்களுக்கு முன்பு ஒரு சில சம்பவங்கள் நடந்து தான் வந்து எல்லா இடங்கள்லையும் சிசிடிவிலாம் பொறுத்தணும்னு முடிவெடுத்தாங்க. ஏன் வந்து இப்படி வந்து தேர்ட் பர்சன்ஸ் வந்து உள்ள அதிகமாக அனுமதிக்கிறாங்க ஆச்சுங்களா? வந்து பார்வையாளர்னா பார்வையாளர் டைம் இருக்கும், அவங்கள செக்கப் பண்ணி தான் வந்து அனுமதிக்கணும் ஆச்சுங்களா? அப்புறம் ஆயுதம் எடுத்துகிட்டு போகிறதுக்கு எப்படி அனுமதிக்கிறாங்க? அப்போ எங்கே வந்து அதுவும் வந்து உயர்தர சிகிச்சை மருத்துவமனையிலலாம் கண்ட நேரத்துலலாம் போக முடியாது, பார்வையாளர்கள் கரெக்டாக அந்த நேரத்தில் தான் போகணும். அப்போ எங்கேயோ வந்து அதனுடைய நிர்வாகத்தில் குறைபாடு இருக்குன்னு அர்த்தம்.
இப்போ முதல்வருடைய
இந்த ஃபெஸ்டிவல் சீசனுக்கு பிளாக் பஸ்டர் வண்ணங்களில் Ramraj Tissue Dhoti Shirts.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள Tamil Janam யூடியூப் பக்கத்தை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.